கல்விதான் முன்னேற்றத்திற்கான சாவி என்பதை நன்குணர்ந்து அதை இறுக பற்றிக் கொண்டு நிமிர்ந்து நின்றவர்கள் தமிழர்கள். கல்வியில் சிறந்தவர்கள் நாம் என்பதை எந்த சந்தேகத்திற்கும் இடமின்றி வரலாற்று ஆய்வுகள், இலக்கியங்கள் பறைசாற்றுகின்றன, கல்வெட்டுகள் உறுதி செய்கின்றன. தமிழர்களின் பலம் கல்விதான் என்பதால் கல்விச் செல்வத்தில் தொடர் தாக்குதல்கள் நடந்த வண்ணம் இருந்தன. இருண்ட காலம் தொடர்ந்து கொண்டிருந்தது. தமிழர்கள் எழுச்சியடைந்து கல்வியில் பெரும் பாய்ச்சலுடன் உயர்வடைந்தனர். தமிழ்நாட்டின் கல்வி பொருளாதார முன்னேற்றம் மட்டுமின்றி சமூக முன்னேற்றத்திற்கும் முக்கிய பங்காற்றியது. உலக அளவில் சமூக பொருளாதார முன்னேற்றத்தில் பல புதிய உச்சங்களை தொட்டு உலகை திரும்பி பார்க்க வைத்தது. அவ்வாறு எழுச்சி பாதையில் தமிழ்நாடு பயணித்த போது தமிழகத்தின் கல்விக் கொள்கையில், மொழிக் கொள்கையில் வரும் தலையீடுகள் அனைத்தையும் எதிர்கொண்டு நம் மாணவர்களின் எதிர்காலம்தான் தனக்கு முக்கியம், தமிழ்நாடு அரசு எப்போதும் அவர்களுக்கு துணை நிற்கும் என்று நிமிர்ந்து நின்றது திராவிட மாடல் அரசு. கடந்த நான்கு வருடங்களில் பல்வேறு நுணுக்கமான திட்டங்கள் வகுத்து மிகச்சிறந்த கல்விக் கொள்கைகளை உருவாக்கி நவீன தொழில்நுட்பங்களை உட்புகுத்தியதால் தமிழ்நாடு இன்று கல்வியில் புதிய உயரத்தை எட்டியிருக்கிறது. இந்தியாவில் மட்டுமல்ல, உலகெங்கிலும் இவ்வளவு குறுகிய காலத்தில் இந்த வளர்ச்சியை எந்த மாநிலமோ பிராந்தியமோ எட்டியதில்லை. பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு எனும் வேரிலிருந்து தொடங்கிய இந்த புரட்சிகரமான இனிய மாற்றம் எதிர்காலத்தை மனதில் கொண்டது. நவீன கால பிரச்சனைகளை முன்கூட்டியே அடையாளம் கண்டு அதை களைந்து எதிர்காலத்தை நோக்கி தம் மக்களை பீடு நடை போட வைப்பவரே நவீன யுகத்தின் தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். நான் முதல்வன் என்ற திட்டத்தின் மூலம் படிப்புக்கும் வேலை வாய்ப்புக்குமான இடைவெளியை குறைத்தார். கல்லூரி கனவு திட்டத்தின் மூலம் எந்தெந்த கல்லூரிகளில் என்னென்ன படிக்கலாம் என்ற வழிகாட்டுதல்களை வழங்கி உயர்கல்வி சேர்க்கையை பரவலாக அதிகப்படுத்தினார்.
ஸ்கவுட் திட்டத்தின் மூலம் மாணவர்கள் வெளிநாடுகளுக்கு சென்று புது தொழில்நுட்பங்களை கற்றுத்தேறி வந்தார்கள். கல்லூரி மாணவர்கள் மட்டுமல்ல, அரசு பள்ளி மாணவர்களும் வெளிநாடுகளுக்கு கல்வி சுற்றுலா செல்கின்றனர். அனைத்து அரசு பள்ளி மாணவர்களும் கல்லூரி சென்று படிப்பதற்காக புதுமை பெண், தமிழ் புதல்வன் ஆகிய திட்டங்களின் மூலம் ஆயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை அளிக்கப்பட்டது. இது இந்திய கல்விக் கொள்கைகளை ஒப்பிட்டு பார்த்தால் புது பாய்ச்சல். இன்று இந்தியாவிலேயே அதிக அளவு பெண்கள் உயர்கல்வி சேர்க்கையில் தமிழ்நாடுதான் நம்பர் ஒன். பெண்கள் வேலைக்கு செல்லும் விகிதத்திலும் தமிழ்நாடுதான் நம்பர் ஒன். இந்தியாவிலேயே தலை சிறந்த பல்கலைக்கழகங்கள் மற்றும் கல்வி நிலையங்களை கொண்ட மாநிலங்களில் தமிழ்நாடுதான் நம்பர் ஒன். கல்வியில் சிறந்த தமிழ்நாடு.
படிங்க, படிங்க, படிங்க. படிப்புல மட்டும் கவனத்தை செலுத்துங்க. உங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் செய்து தர நான் இருக்கேன், நம்ம அரசு இருக்கு.